Bigg Boss season nine Tamil. நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக நம்மோடு ஒரு சிறப்பு உரையாடலில் பங்கு பெறுகிறார்.
Voice over signing in.
Right. Parvathi வந்து ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ ட்விட்டரில் சுற்றிட்டு இருந்தது. அவங்க யாரெல்லாம் வந்து எப்படி எப்படிலாம் வந்து விமன் கார்டுலேருந்து எப்படி எப்படிலாம் அரோகன்ஸ் நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய அவங்களுடைய புகழப்பற்றின பார்வையாகவே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாங்க, ஆமாங்க. ம், ம்.
ஏன்னா everything is digital recorded, right?
Yes.
So அதை பற்றியும் அவங்க யார் யாரெல்லாம் வந்து ஈஸி டார்கெட்டாக அடிக்கிறாங்க அப்படின்றதையும் தான் இந்த வீடியோவில் வந்து ஒரு பார்வையாக பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்பாக அந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள்.
ம்.
ஸோ விரிவான பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ். கேஸ் லைட்டிங் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இதுக்கு வந்து பேர் வைப்பாங்க சைக்கலாஜிக்கல் அனலைசிஸில், ரைட்?
ஓகே. ஆ, ஆ, ஆ.
நம்ம வந்து அந்த லெவலுக்கு போகாட்டாலும் இந்த கேமை பொறுத்தவரையிலும் பார்வதி யாரை யாரையெல்லாம் சீண்டுகிறார், யார் யாருக்கிட்டலாம் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு கொஞ்சம் பம்மி போவாங்க, யார் யாருக்கெல்லாம் எகிருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
சொல்லுங்கள்.
இல்லை, இது இந்த டாப்பிக்கே ஏன் வந்ததுன்னா, எஃப்ஜே கிட்ட வந்து இந்த அரோரா பேசிக்கிட்டு இருப்பாங்களே, நம்ம போன வீடியோவில் கூட அதை பற்றிலாம் பேசியிருந்தோம்.
ம் ம் ம்
அதில் பேசும்பொழுது நான் சொல்லியிருந்தேன் ஜாக்கி கிட்ட, இப்போ எஃப்ஜே சொல்கிறாப்புல ரொம்ப ஈஸியா அவள் உன்னை வந்து இதை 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 நீ பண்ணணுன்றதுக்காக தான் அவள் பண்ணுறா, அவள் முன்னாடி மட்டும் உடஞ்சிராத, அழாத, அவள் இதை பார்த்து என்ன ரசிப்பா, சபரியை பார்த்து அவள் என்ன பண்ணானோடனே அரோரா சொல்லுவாங்க ரசிச்சு பார்த்தா அதே தான் இப்போ உனக்கும், ஸோ உடஞ்சிராத, இப்போ இது வந்து இதுதான் அவளுடைய நீடே, இது நீ கொடுத்துறாத அப்படிங்கிற மாதிரி பேசுவார்.
ம் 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 ம்
அப்ப
ரைட். இல்லை, இந்த இடத்துல இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எஃப்ஜே மீது ஆயிரம் கருத்து மோதல்கள் வந்து எல்லாருக்குமே இருக்குது.
ஆமாம்மா.
முக்கியமாக எஃப்ஜே வந்து பெண்கள்கிட்ட வந்து அவருக்கு ஒரு வேற ஒரு விஷயம் ஒன்று பண்ணுறாரு.
ம்.
கமருதீன் மாதிரி தான் ஓரளவுக்கு வந்து இப்போ எஃப்ஜேவும் ட்ரீட் பண்ணுறாங்க.
ஆ ஆ.
ஸோ அதனால் வந்து எஃப்ஜே மேலே நிறைய பெண்களுக்கு வருத்தங்கள் இருந்தாலும் பார்வதியை கரெக்டாக அனலைசஸ் பண்ணி சொன்னதில் இன்னைக்கு ஃபயர் விட்டுருக்காங்க.
ம்.
முக்கியமாக வந்து அவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட்டுக்கு பேசும்போது எஃப்ஜே வந்து சொல்கிறார், இந்த மாதிரி வந்து இவங்க வந்து இந்த மாதிரிலாம் டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னும் போது அதுக்கு வந்து ஃபயர் விட்டுருக்காங்க.
ம்.
காரணம் என்ன, எஃப்ஜே வந்து ஆட்டத்தில் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் இந்த மனிதர்களை எடை போடுறதுல இந்த கால்குலேட்டிவாக முக்கியமாக பார்வதியை வந்து ரொம்ப சரியாக வந்து கணிச்சு வச்சிருப்பாரு.
எஸ். ஆமாம் ஆமாம்.
பார்வதி மாதிரியான ஆட்களுக்கு என்ன விஷயம்னா, அவங்க வந்து ஒரு உரையாடலில் ஜெயிக்கணும் ஒன்று, ரெண்டாவது அவங்கள வந்து போட்டு அதுக்காக பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிகிட்டே வந்து அந்த இடத்துக்கு எட்டு வருவாங்க.
ஆ. ம்.
மூணாவது மூணாவது என்னென்னா, அது வந்து ஒரு பெரிய சந்தோஷம், அந்த அந்த வருத்தங்களே இருக்காது. இப்போ நம்மளுக்குள்ள ஒரு சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அந்த விஷயத்தை பேசி தீர்வுக்கு டார்ச்சர் லெவலில் பண்ணுவோம் தான் நம்மளும், இல்லைன்னு சொல்ல.
ம்.
ஆனால் அது முடியும் போது நம்ம வந்து மனசார மன்னிப்பு கேட்போம், அந்த மன்னிப்பை ஏற்றுக்குவோம், அந்த இடத்துல நான் கொஞ்சம் தப்பாக பேசிட்டேன்டா அப்படின்னு சொல்லுவோம்.
எஸ். ம்.
இது எல்லாருடைய வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் பார்வதி விஷயத்தில் எப்படின்னா, அந்த மாதிரி யாராவது மன்னிப்பு கேட்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து வேற ஒரு பார்வையில் அதை ரசிப்பாங்க அவங்க.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உதாரணத்துக்கு சபரி போய் ஓரளவுக்கு எல்லாருமே சொல்லிடுவாங்க, க கண்ணில் அடிபட்டு வீங்க ஆரம்பிக்கும். சபரி மாதிரி ஒரு மாதிரி இதாகி போய் மன்னிப்பு கேட்க போவார்.
ஆ.
அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் பாருங்களேன், புரியுதுங்களா?
எஸ்.
இப்போ இந்த இடத்துல மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, கேமில் அவங்களுடைய ஸ்பிரிட்டும் சரி, கேமில் வந்து அவங்க வந்து திரும்ப போய் விளாண்டதும் சரி, கேமில் வந்து அவங்க நின்னதும் சரி, அது பாராட்டத்தக்கது, அது வேற விஷயம்.
ஆனால் அவங்க அந்த மைண்ட் செட் ஒன்று இருக்கும்ல, இப்போ யாராவது ஜெயிலுக்கு போனால் குதிக்கிறது, இது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யாராவது அந்த மாதிரி போய் படிக்கும்போது யாராவது குதிச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ம். ஆ ஆ ஆமாமா. ஏங்க ஜெயிலுக்கு போறது இல்லைங்க, அந்த இந்த லெட்டருங்க எல்லார பத்தியும் எழுதியிருக்கிற ஒரு லெட்டர் இருக்கு இல்லையா, மொட்டை கடுதாசி, அவங்க படிச்சுக்குவாங்க கடகடன்னு.
ம் ஆ ம் அப்படின்னு அது எதுகை மோனையாக படித்து அவங்க மேலே அந்த அக்யூசேஷன் வைக்கணுன்றதுக்காக அது ரொம்ப ஜாலியாக என்ஜாயபிளாக பண்ணுறது.
சார் சார் ஒரு நிமிஷம் சார் அப்படின்ட்டு கட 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 கடன்னு படிச்சுக்குவாங்க. ஆமா,
அந்த ஒரு இந்த ஊர்க்கதையை வந்து எட்டுன்னு வந்து சுவாரஸ்யமாக சொல்லுவாங்கன்ற ஒரு குரூப் இருக்கலாம், அந்த மாதிரில வந்து பார்வதி வந்து அடிச்சிக்க முடியாது.
எஸ் எஸ்,
அதுக்கு தான் அந்த லெட்டர் கதை இவங்க எட்டு வந்தாங்க.
ஆமா.
சரி, இப்படியான ஆட்களுக்கு பயமே கிடையாதா?
ம்.
இருக்கும், கண்டிப்பாக பயம் இருக்கும். ஆனால் வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. கமல் சொன்ன மாதிரி தான், வீரன்றது என்ன தெரியுமா, பயம் இல்லாமல் நடிக்கிறது. அதே தான். எஸ்.
இல்ல அவங்களோட பயமே நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, யார்கிட்ட இப்ப அவங்க கமருதன் கிட்ட நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ரொம்ப க்ளோஸ் ஆறாங்க, ஃபீலிங்ஸ் இருக்குன்னா இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல.
ம்
இந்த கமருதனை ஏன் அவங்க பண்ணாங்கன்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா, கிச்சன்ல நின்னுட்டு இவங்க பாத்திரம் தேய்க்க ஆரம்பிக்கிறப்ப கமருதன் திரும்ப திரும்ப கேட்பார், உனக்கு பிடிச்சுதானே பேசினேன், உனக்கு பிடிச்சுதானே பேசினேன், உனக்கு பிடிச்சுதானே பேசினேன்.
ம் ம் ம்
அவங்களுக்கு எப்பவுமே அவங்கள எதிர்த்து அவங்கள கார்னர் பண்ணி அவங்க தான் தப்புன்னு ப்ரூவ் பண்ற மாதிரி ஒரு ஆள் இருந்தா அவங்க பயப்படுவாங்க.
இது அதே மாதிரி அதை எதிரில் அந்த நேரத்துக்கு வந்து அவங்க அதை எதிர்த்து அவங்க எதிர்பாராத நேரத்தில் அடிக்கும்போது அவங்க நொல நில குலைஞ்சிருவாங்க.
ஆமாமா.
இவங்க எப்படி வந்து மற்றவங்களுடைய பேரை வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறாங்களோ, இவங்களுக்கு ஏதாவது ஒன்று வரும்போது அவங்க வந்து அப்படியே பொட்டி பாம்பா அடங்குவாங்க.
ம் ம். எஸ்.
இப்போ உதாரணத்துக்கு போன இதில் வந்து எனக்கு ஏன் இப்படி ஒரு கேரக்டர் வார்டன் கேரக்டர் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு வந்து அவ்வளோ கத்துனாங்கல்ல, இன்னைக்கு அதே கேரக்டர் தான் வந்து அந்த கேரக்டருக்காக என்ன வாழ்ந்துட்டு இருக்கான்றாங்க.
ஆ.
ஏன்னா கோசர்ல கேரக்டர் உங்களுக்கு நீங்கள் எல்லாரையும் வந்து வசப்படலாம், கோயம்புத்தூர்காரங்க அப்படி தான் பேசுகிறாங்க, ஸ்லாங்கில் பேசுகிறாங்கன்ட்டு அப்படி மாதிரி பண்ணலாம்.
ம்.
ஸோ போன வாட்டி கேரக்டருக்கு வந்து அழுதவங்க இன்னைக்கு வந்து அதை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு எதுலாம் சாதகமாக வருதோ அதை என்ஜாய் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரைட், அவங்களுடைய பாயிண்ட் அடிச்சிங்கன்னா காலி.
ஆ.
இப்போ நேற்று வந்து கமரு ஃபஸ்ட்டு வந்து ரம்யா பேசும்போது உக்காருங்கன்னு சொன்னாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் இந்த சுவாரஸ்யத்தில் அவங்க உட்காரவே மாட்டான்னும் போது ஒரு ஒரு கேப்டன்சிலையும் அவங்க பண்ணுறதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறோம்.
ஆ ஆ ஆ.
இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, அதே மாதிரி இந்த கேப்டன்சியில் வந்து மதிக்காமல் அவங்க எழுந்து பண்ணும்போது கூடயே இருக்கிற செவ்வாழையாக வந்து கமருதீன் எழுந்துப்பார்.
கமருதீன். ஆமாமா.
அப்போ இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க ரம்யா பார்வதி மேலே இந்த கோதையே உட்காரு அப்படின்வாங்க.
ம்.
ஏய் உட்காருன்றது அங்கே தப்பாக போகுது.
ஆ.
ஆனால் நீங்கள் நண்பர்களாக பேசிகிட்டு இருக்கீங்க போகிறீங்கன்னும் போது வாடி போடின்றீங்க, நீ போடான்றாங்க, அவங்க வாடான்றாங்க.
எஸ்.
அது மாதிரி அங்கே போகும்போது அங்கே எப்படி நீ ஏன் போது அப்போ தான் அவங்க வருவாங்க, நீ என்னை கத்துனா நானும் உன்னை கத்துவேன் அப்படின்றதுக்கு அப்போ தான் வந்து இதில் வந்து நடுவில் வந்து இவங்க வராங்க, திவ்யா.
ம். எஸ். திவ்யா.
திவ்யா கிட்ட வந்து இவங்க சண்டைலாம் போட்டுருப்பாங்க, பிஞ்சிரும் கிஞ்சிரும் போயிட்டு இருக்கும்போது எதுக்கு நீங்கள் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு தனியாக போகிறீங்கன்னு கேட்டது தான்.
ம் ம். அவ்வளோதான்.
அப்படியே வந்து பம்முவாங்க பாருங்க. அது முன்னாடி வரலையும் பயங்கரமாக பேசுவாங்க.
ஆ.
அவங்களுடைய பேர் எங்கேயாவது டேமேஜ் ஆகுது, அதில் லாஜிக்கலாக இருக்குன்னா அதை போட்டு அழுது கிழுந்து வந்து காலி பண்ணுவாங்க.
That's it.
இப்போ உதாரணத்துக்கு இதே தான் வந்து பார்வதி வந்து கமருதீன் மேட்டரை வந்து இவர் எடுத்துன்னு போய் சொல்லுவார், தப்பாக டச் பண்ணிட்டாங்க அப்படின்றத வந்து இவர் வாட்டர்மெலன் கேட்டுட்டு வாட்டர்மெலன் வந்து டைனிங் ஏரியாவில் சொல்லும்போது இவங்க கத்துவாங்க, இதை பாட்டிலாம் தூக்கி போடுவாங்க.
ஆமாமா. திவாகர். ஆமா, உட பாட்டெல்லாம் தூக்கி போடுவாங்க.
ஏன்னா அதாவது வாட்டர்மெலன் வந்து வாட்டர்மெலன் என்ன சந்தோஷம்னா கமருதீன் மாட்ட போறான்ட்டு.
ஆமாமா. ஆனா எஸ்.
ஆனால் இவங்களுக்கு நம்ம பேர் சேர்ந்து நாருன்றதுனால இன்னொன்று நீ போய் இதை சொல்லிட்டியான்றது அப்பதான் வந்து கம் கமருதீன் வந்து பிடிச்சிக்குவாரு.
ம்.
தெரிஞ்சாதானே பேசினேன், புரிஞ்சுதானே பழகினேன், புரிஞ்சுதானே பழகணும் போது இன்னொன்று இந்த மாதிரி பாயிண்டாக எடுத்துட்டாங்கன்னா அவங்க பயப்பட ஆரம்பிச்சிடுவாங்க.
அதேதான்.
ரைட், சரி. இப்போ அவங்களோட ஈஸி டார்கெட்டில் யாருன்னு ஒரு மூணு பேர் சொல்லட்டுமா அந்த வீட்டில்?
ஆ ஆ ஆ
ஃபர்ஸ்ட் அரோரா.
ஓகே.
ஏன்னா சர்ஃபேஸ் கொடுப்பாங்க, நீட்டாக பேசணுன்னுவாங்க.
ம்.
தனிப்பட்ட முறையில் அவங்க தனியாக பேசும்போது கோவத்தில் கெட்ட வார்த்தை பேசினா கூட ஒரு கான்வர்சேஷனில் கரெக்டாக பேசுவாங்க.
எஸ்.
ஓகேவா? இது ஏங்க தனியாக பேசும்போது என்ன அடல்ட்ஸ் எல்லாருமே பேசுவாங்க பார்வதியிலேருந்து. அதை நான் வந்து தப் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா தனியாக பேசும்போது பேசுகிறாங்க.
கண்டிப்பாக.
பட் ரெண்டு பேரும் உரையாடலில் வந்து அந்த வார்த்தைகள் தவறு ரொம்ப.
ம் ம்
ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே அப்படி தான் பேசுவாங்க. ரைட், இது விடுங்க. நான் என்ன சொல்ல வர்றதுன்னா அப்போ அரோரா, அடுத்து நல்லா கவனிங்க சபரி.
ம். ஆ
இந்த இந்த கொஞ்சம் கன்சிடரேஷன்லாம் பண்ணுறாங்கல்ல, சோறு எனக்கு கொடுங்கன்னு சபரி கேட்டிருக்கலாம்.
அதேதான்.
ஆனால் சோறு வந்து கொடுக்காம வியன்னா வந்து ஏதோ பால் பாயசமாக பண்ணிட்டு அதை சாப்பிடு சாப்பிடும்போது வேணான்னு சொல்லும்போது தான் துஷார் போய் கடிபிடிப்பார்.
ம்.
இந்த மாதிரி இந்த ஈஸி டார்கெட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயப்படுறவங்க, இந்த நல்லத்தனத்துக்கு கொஞ்சம் அடங்குறவங்க, கொஞ்சம் எத்திக்ஸோடு இருக்கிறவங்க தான் அவங்களோட டார்கெட்.
ஆ.
விக்ரம் விக்ரம் வந்து கார்னிங்க க கன்னிங்காக சில கார்னராக எட்டு வர்றதை வந்து இவங்க வந்து வேறு மாதிரி பண்ணுறாங்க.
எஸ். ஆ.
அவர் ஆட்டத்தை வந்து கரெக்டாக புரிஞ்சு கரெக்டாக எட்டு வந்து விளாட்றாரு.
ஆமாங்க. இப்ப உதாரண
ரூல் is a rule, நான் ஃபாலோ பண்ணுறேன் நீயும் ஃபாலோ பண்ணுன்னு ஆரி ஸ்டைலில் அவர் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். எஸ் சொல்லுங்கள்.
எஸ் எஸ். இல்ல இல்ல உதாரணத்திற்கு விக்ரம் மாதிரியான ஆளை வந்து இவங்க ஓரளவுக்கு இப்ப அவர் கரெக்டா ஒரு பாயிண்ட்டை பிடிக்கிறாருங்கிறப்ப அவர் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
ம்
அவர்கிட்ட டைரக்டா எழுத்தெல்லாம் இந்த அந்த மாதிரி போக மாட்டாங்க. இன்னைக்கு வியன்னாவுடைய அவங்க இன்னர்ஸை வந்து எடுத்து பக்கெட்ல ஊற வச்சிருப்பாங்க.
ம்
அதை எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து இவங்க போய் இவங்க யாரு கேட்டது யாருன்னா பார்வதி தான் கேட்பாங்க.
ம்
பக்கெட்ல வச்சிருக்காங்களே யார் இங்க வச்சிருக்காங்க, விக்ரம் நீங்க போய் வந்து சொல்லுங்க அப்படின்பொழுது அவர் சொல்லுவாரு, யாருமே இந்த வீட்டுல நான் சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்ல மாட்டேன், அப்ப போய் தலைகிட்ட சொல்லுங்க அப்படின்வாங்க.
ம் சொல்ல மாட்டேன். ம்
இவர் போய் தலைகிட்ட சொல்லுவாங்க. ரம்யா என்ன செய்வாங்க, அதை எடுத்துட்டு வந்து ஹாலில் வைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சரி.
ஆனா வியன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோடதுன்னு தெரிஞ்சுதானே நீங்க வியன்னாவுடைய இன்னர்ஸ் ஊற வச்சிருக்காங்க, அது எப்படி விக்ரம்க்கு அவங்களோடதுன்னு தெரியும்?
ம் ஆமாம். ம் தெரியும்.
அதை கேட்டோடனே விக்ரம் ஒரு மாதிரி ஆயிடுவாரு.
ஆ
ஆனா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்வதி அவங்க பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு, ஆமா அவர் அப்படி செய்யக்கூடியவர் தான்.
ம்
கடைசியில இங்க கேட்டது இந்த விஷயத்தை கொண்டு வந்ததே பார்வதி. அங்க அதை அதை சொல்லவே மாட்டாங்க.
பார்வதி தான். ஆமாம். ம்
அவர் வந்து பாரு பர்பஸ்ஃபுல்லா எடுத்துன்னு போயிட்டு அங்க வச்சுதான் பண்றாருங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வருவாங்க.
ஓகே.
ஒன்னு டைரக்ட் அட்டாக், இல்ல அப்படின்னா இந்த மாதிரி. உதாரணத்திற்கு திவ்யா வந்த உடனேவே அவங்க கிட்ட அழகா அவங்களுடைய கேப்டன்ஷிப் அந்த இதை பத்திலாம் கேட்டுக்கிட்டாங்க, கமருதீனை பத்தியெல்லாம் கேட்டாங்கல்ல.
வெளியில் என்ன நடந்தது கமருதீன்? ம்
ஆனா திவ்யா மறுநாள் பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த விஷயத்தை வச்சே அடக்குவாங்க. திவ்யா அடங்கி போகிற மாதிரியான ஒரு கேரக்டர்னு தெரிஞ்ச உடனேவே அவங்க சொன்னதே தான், திவ்யா கிட்ட அவங்களோட அப்படியே போய் ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகி, சாண்ட்ரா கேள்வி கேட்கறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்க கிட்ட அப்படியே ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகி அவங்கள பேசவே விடாத அளவுக்கு பண்ணாங்க.
அங்கேயும் பிரச்சனை வந்து, அதாவது எங்கெங்கெல்லாம் போகிறோம் பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுன்ற மாதிரி பண்ணுவாங்க.
ஆமாமா.
ஆனால் அது உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா இதில் வந்து இவங்க இத்தனை வருஷம் ஒரு கட்டி காத்த ஒரு நேம் ஒன்று இருக்குல்ல, இந்த விஜேவா இருந்தாங்கல்ல, அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆ
இப்போ சுபிக்ஷா அதை மாதிரி பேசினா இப்போ யாரும் பேச மாட்டாங்க, ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க.
எஸ்.
இவங்களுக்கு ஏன் அந்த ரெஸ்பெக்ட் இருக்குது, ஏன் இதை வந்து இவங்க கூட அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறாங்க, அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்கன்னா, இவங்க அந்த விஜேவா அவங்க நிறைய இந்த ஊடகத்துறையில் இருந்திருக்காங்கன்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஸ்பேஸை கொடுக்குறாங்க.
ம் ஆ
அந்த ஸ்பேஸ் தான் அவங்களுக்கான பலம். அப்போ அந்த கேள்விகள் இந்த வீட்டை பொறுத்தவரைக்கும் ஸ்மால் சர்ஃபேஸ்னும் போது அங்கே நீங்கள் நிறைய பேசும்போது அவங்களும் இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம் ம்
அதில் தான் இந்த மாதிரி போய் உழறதுன்னு வச்சுக்கோங்க. அது நல்லா படித்தவங்களா இருந்தாலும் போய் உழுந்துறது அதுதான். இதில் என்னன்னா அவங்க அதனால தான் சொல்கிறேன், அந்த ஈஸி டார்கெட்லாம் பார்த்தா எதிர்த்து வந்து கேள்வி கேட்பாங்க. பக்கரம் பக்கரன்னும் போது டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறது ஒரு விஷயம் இல்லை.
ஆ
ந நக்கு அப்படின்னாங்க, விற்கலை.
ஆமா.
அந்த சில விஷயங்கள் வந்து பண்ணாலும் கூட அவர் வந்து கரெக்டாக பாயிண்ட் எடுத்து வச்சிடுறாரு, நிறைய கரெக்டான இடத்துல கார்னர் பண்ணுறாருன்றத ஒரு போகும்போது இப்போ இவங்க ஒன்று அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே விதத்தில் அடிச்சிட்டாங்கன்னா அவங்க பயந்துருவாங்க.
ம்
ஆனால் அடிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ஏறி மிதிப்பாங்க. அப்படி தான் அவங்க சபரியும் பண்ணுவாங்க. அப் அது இப்படி தான் அரோரா இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
உதாரணத்திற்கு ஜாக்கி, இப்ப நீங்க அவங்க சொன்னாங்கல்ல ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை விக்ரம் சொல்லிட முடியாது.
ம் ம் அதேதான் முடிஞ்சது.
சொல்லிட்டாருன்னா நீங்க விமன் கார்டு எடுத்துட்டு வந்துருவீங்க.
விமன் கார்டு ஏங்க, மியூச்சுவலாக ரெண்டு பேருமே இருந்த இடத்துலயே அவன் தப்பா கை வச்சிட்டான் அப்படின்னு சொல்லி வெளியில வந்த கலையரசன் சொல்றாரு.
ஆ
ஆ வந்து ரொம்ப கட்டு மஸ்தா இருக்கான், ஒரு சண்டை கிண்டனா அவனை வச்சுன்னு பண்ண முன்னிறுத்தி நம்ம விளாட்லான்றதான் அவங்களுடைய கேம்னே சொல்கிறாங்களே, அதை தான் அவங்களும் பண்ணிடுறாங்க.
அவ்வளவுதான்.
இதை தெரிஞ்சுதான் அரோரா வந்து கமருதீன் எவ்வளோ அட்வைஸ் பண்ணியும் போய் போய் நின்று இன்னைக்கு திட்டு வாங்குறாரு, ஏகப்பட்ட வார்த்தை விடுறாரு.
ஆமா, எஸ்,
இது தேவையே இல்லாதது.
அதேதான். இப்ப அரோரா மாதிரியான இருக்கிற ஆட்களுக்கு இப்ப நீங்க நீங்க சொன்னீங்க இல்லையா, தனியா பேசும்போது கெட்ட வார்த்தை பேசுறாங்கன்னும் பொழுது கூட அவங்களுக்கு அதே கூட சர்ஃபேஸுங்கிற மாதிரியான இங்கிலீஷ் வார்த்தைகளை வச்சுதான் பேச முடியும்.
ம் ஆமாம் ஆமாம்
இவங்க அளவுக்கு அவங்க இறங்கி பேச முடியாது.
முடியாது.
அதே தான் சபரி, அதே தான் வந்து விக்ரம்.
ஆமாம்
ஓகேங்களா? இதற்கு உதா இந்த இதுங்க மூணு பேருக்கு உதாரணமா இன்னொரு ஒரு ஆளையுமே கூட சேர்த்துக்கலாம்.
ம்
கனி, கனியே இந்த மாதிரிலாம் பேசினா ஓடிடுவாங்க.
எஸ் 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 கனியை நான் விட்டுட்டேன், சாரி. அந்த நாலு பேருன்றது எங்கேயோ ஓடிட்டு.
ஆ நீங்க நினைக்கலாம்.
ஆனால் எஃப்ஜே எஃப்ஜே கிட்ட வந்து அவங்க வந்து வரமாட்டாங்க. ஏன்னா எஃப்ஜே வந்து உடனுக்குடனே பதில் பண்ணுவார், திரும்ப திரும்ப பேசுவார், கரெக்டாக அவங்களுடைய பாயிண்ட்டை வந்து அடிச்சு நவுத்துறான்ற மாதிரி எஃப்ஜே கிட்ட வச்சுக்க மாட்டாங்க.
எஸ்,
அதே மாதிரி கனி கனி வந்து அவங்களுடைய டார்கெட். அதனால தான் கனியை வந்து நிறைய ந நசுக்கிறது, அசிங்கப்படுத்துறது, சமையல் போட்டு எல்லாரையும் கவத்து கவந்துட்டா அப்படின்னு சொல்றது.
டார்கெட்.
இதை வந்து தி அதாவது திவாகருக்கு இதெல்லாம் யோசிக்கிற அளவுக்குலாம் தாட்லாம் கிடையாது.
ம்
திவாகருக்கு சொல்லி சொல்லி உரியேற்றி உரியேற்றி விட்டு பொதுவெளியில் போய் அவர் சொல்லுவார், சோ சோறு போட்டு எனக்கு கெடுக்கிறாங்க, சோறு போட்டு எல்லாரையும் கவர் பண்ணுறாங்க, எது சோறே வடிக்க தெரியாது பேசுவார் அதை.
ஆ
அப்போ இது எங்கேருந்து வருதுன்னா அவங்க ஏற்றி விட்டு இவர் பண்ணுவார். ஸோ அந்த வீட்டில் வந்து EASY TARGET வந்து கனி, சபரி மெயின் கேரக்டர். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே டீமாக இருந்தனால அதை போட்டு அடிக்கிறதுக்காகவும் எங்களை மதிக்க மாட்டேற, என்னை மதிக்கவே மாட்டேன், என்னை கூட்டத்தில் சேர்த்துக்க மாட்டேறதுக்காக அடிப்பாங்க.
எஸ்.
அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒரு அப்படி ஒரு நல்ல பேர். அப்புறம் அதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது, ஏற்கனவே சர்வைவரில் அவங்க தங்கச்சி இங்கே இவங்க அப்படின்ற மாதிரி குக்கு வித்து கோமாளி அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் கனியை அவங்க தொடர்ந்து அடிக்கிறதுக்கு காரணம் அவங்க இந்த அளவுக்கு இழக்க மாட்டாங்க.
அதனால தான் கனி ஒரு கட்டத்தில் வந்து அம்மா சாமி நீ இருக்கிற திசைக்கு ஒரு கும்பிடு, நீ நீ இருந்தனா ஒரு நாலு கிலோமீட்டர் பக்கம் ஓடிடுவான், உன்ன மாதிரி ஒரு ஆளை என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னது அதுதான்.
அது ஒன்று ஜாக்கி. இன்னொன்று நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு கார்டு எடுத்துகிட்டு வர்றது என்னன்னா ரெண்டு பேர் பழகிறத வந்து தப்பாக பேசுறது.
ம் பேசுறது ஆ
நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா திவாகருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ டக்குன்னு தோணுச்சு, திவாகருக்கு அந்த மாதிரி தோன்றது கிடையாது.
ம்
ஆனால் இவங்க தான் சொல்லுவாங்க, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் டக்குன்னு ஒரு மாதிரி கை வச்சுட்டான் அப்படின்னுவாங்க.
ஆ அதே தான் வந்து
அவன் என்னை ட்ரை பண்ண பார்த்தானா நான்லாம் அதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஆளா அப்படின்னுவாங்க.
ஆ
அதுக்கப்புறம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அரோராவையும் வந்து கமருதினையும் தப்பா பேசுறது திவாகர் கிட்ட அவங்க தான் பேசுவாங்க, ஆரம்பிப்பாங்க இந்த மாதிரி. அவ அப்படி கிடையாதுண்ணா, அப்படியே பேசி பேசி மயக்கிடுறா அப்படின்னு.
அதனால தான் கனியை வந்து காலி பண்ணுறதுக்கு வந்து டக்குன்னு வந்து எஃப்ஜேவை நீங்கள் வந்து கட்டி பிடிச்சது எனக்கு பிடிக்கலன்னு சொன்னதெல்லாம் இந்த இந்த மாதிரி பேசுனதுக்கான விஷயங்கள் தான் அதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இதுதான். ஏன்னா இவங்க பேசிட்டே இருக்கிறதா. இப்ப கனி விஜயம் அப்படியா நான் பழகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டா நீங்க அதே பார்வையில தான் அவங்கள பாப்பீங்க.
ஆமாம், இப்போ அந்த மாதிரி பேசி பேசி தான் ஒருத்தர் வெளியே போனார், யார்?
அதேதான்.
திவாகர். அடுத்தது வந்து இதில் வந்து முழு முதற்காரணம் இவங்க தான்.
ஆ
ஆனால் இவங்க வினோதம் சொல்லிட்டு இருப்பாங்க, யார்? ஆதிரை. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கமருதீன் அவர் வந்து ஏகப்பட்ட வாய் விட்டு வச்சிருக்கிறாரு, அடிக்க வந்துட்டாங்க போனாங்க பிஞ்சுரு கிஞ்சுலாம் பேசி வச்சிருக்காரு. இந்த வாரம் என்ன நடக்க போகுதுன்றது டபுள் எவிக்ஷன் கன்ஃபார்ம்லாம் பேசிட்டு இருக்காங்க.
எஸ் ம்
ஸோ அவங்களோட EASY TARGET வந்து எப்பயுமே எதிராளி பணிந்து போதலும் கொஞ்சம் பேசிக் எத்திக்ஸோட இருந்தாலும் அதான் அவங்களோட டார்கெட்.
எஸ்
ஏன்னா நீங்கள் விக்ரம் கிட்ட வச்சுக்கிட்டாங்க, ஆனால் பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அவர். அந்த பாயிண்ட் டக்குன்னு எடுத்து பேசு கணக்கை, ஏன்னா மற்றவங்களாம் வந்து அந்த பாயிண்ட்டை விட்டுறாங்க, இவங்க அந்த பாயிண்டை எடுத்து டக்குன்னு பிடிக்கிறாரு அவர்.
ம் அது உதாரணத்திற்கு
அந்த டக்குன்னு பிடிக்கும் போது நீ பேசுகிற நான் பேச முடிய மாட்டேன். இப்போ உதாரணத்துக்கு புழுதி பறக்கும் பாருன்னு இதில் வைப்பாங்க, பம்மிலே வைப்பாங்க, இதில் என்ன இதில் பேர் என்ன சபரிக்கு, அவர் அப்படியே இவங்களுக்கும் எப்படியே அடிப்பாங்க.
பம்ல ம் ஆமா
அதே இவங்க பண்ண முடியுமான்றதாங்க மேட்ரு.
வாய்ப்பில்லை.
ம் அதுதான் விக்ரம் சொன்னதும்.
இதுல இன்னொரு ஒரு விஷயமும் ஜாக்கி, விக்ரம் சொன்ன மாதிரி விக்ரம் மாதிரியான ஆளா இருந்தா கரெக்டா எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இப்ப அரோராவை வந்து அவங்க சொல்லுவாங்க, நான் டாஸ்க்ல எப்படி வேணா பேசுவேங்கன்னு, டாஸ்க்ல இருக்கேங்கன்னு அப்படின்வாங்க.
ம் ம்
டாஸ்க்ல தானே உங்களுக்கு மொட்டை கடுதாசி வந்தது போன டாஸ்க்ல வார்டனா இருக்கிறப்ப.
ஆமாம் ம் ஆ
நீங்க வார்டனா தான் நான் இதை ஸ்கூல் பிள்ளைங்களை வந்து நீங்க பேசணும், இது தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கல்ல.
ம்
டாஸ்க்னா கூட என்னால ஏத்துக்க முடியாதுன்னு நீங்க இல்ல, இது எப்படி?
ஆ அதேதான்.
இப்ப இதை வந்து அரோரா கேட்க தெரியாது. அரோராக்கு அந்த அளவுக்குலாம் இருக்காது, ஞாபகம் இருக்காது.
இல்லைங்க, இந்த குமுலேட்டிவாக பேசுகிற அளவுக்கு இவங்க தான், இவங்களுக்கு தான் அது வந்து கரெக்டாக எடுத்து வச்சு பேசணும். அவங்களுக்கு அதெல்லாம் இல்லை, அந்த just like that move on அப்படின்றத அவங்க அதெல்லாம் இங்கே இருக்கிற பிரச்சனை.
ஆமா
இதுதான் அவங்களுடைய பேசிக் அது. ஸோ
நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ரம்யா கிட்ட போக மாட்டாங்க அவங்க.
ஆமாம், ஏன்னா ஆ ஆமாம் வரமாட்டாங்க.
நேத்து ரம்யா சொன்னாங்க, நீ கத்துனா நான் கத்துவேன் பாரு அப்படின்ட்டு ஆரம்பிச்சாங்கல்ல, அவங்க வரமாட்டாங்க.
ஏன் இவங்க இப்போ இப்போ இந்த வாட்டி வந்து இவங்ககிட்டே பம்பிட்டாங்களே, திவ்யா கிட்டே பம்பிட்டாங்க.
ஆஹ் திவ்யா கிட்ட அவ்வளவுதான், திவ்யா ஆரம்பிச்சிட்டாங்க.
எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்காங்களேன், அவங்க அலண்டுவாங்க.
ம்
அதாவது எஃப் எஃப்ஜே கிட்ட வச்சுக்கவே மாட்டாங்க, வினோத் கிட்ட வச்சுக்கவே மாட்டாங்க.
எஸ் ம்
வினோத் வந்து காமெடியாகவே டக்கு டக்கு டக்குன்னு பா பஞ்சு அடிச்சுக்கிட்டே இருந்துறாரு.
எஸ்
அந்த மாதிரியான ஆளுங்கிட்ட அவங்க வச்சுக்க மாட்டாங்க. கமருதீன் வச்சுக்க மாட்டாங்க. கமருதீன் கிட்ட வந்து எப்படியாவது பேசி பாய் நாளைக்கு வந்து பேசுகிறேன் பாய் அப்படின்னு போவாங்க.
ம்
ஆரோரா கூட பேசிட்டு இருக்கும்போது எதாவது பேசி இது பண்ணி டெமாலிஷ் டிமாலிஷ் பண்ணுவாங்க.
டிமாலிஷ் அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன்.
அதுதான் வந்து அதனால தான் வந்து இன்னைக்கு வந்து ரெட் கார்டு ரேஞ்சுக்கு ஒருத்தர் வந்து நின்றுட்டு இருக்காரு.
இதுல இன்னொரு ஒரு விஷயமும் பெருசா சொல்லணும் அப்படின்னா, அவங்களுக்கு நல்லாவே படிச்சுக்க தெரியுது ஆப்போசிட் பர்சனை. ஃபர்ஸ்ட் படிச்சிடுறாங்க.
ஆமாம்,
நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாரோடையுமே உட்காந்து முதல்ல அவங்கள பத்தி புரிஞ்சுக்கிறாங்க ஓரளவுக்கு. கமருதீனோடைய வீக்னஸ் என்னன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். மசாஜ் டெய்லி மசாஜ் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க இப்போ உட்காந்து, அவரோட வீக்னஸ்.
ஓகே. ம்
அதுக்கடுத்து அரோராவுடைய வீக்னஸ் என்னன்னு தெரியும். அரோரா மாதிரியான ஆளு அவங்களால வந்து நோ நோ நோ
இல்லை, டபுளாக ஒரு விஷயத்தை வார்த்தையை சொல்லும்போது அவங்க வேற எதையோ எடுத்துகிட்டு வராங்கன்னு மாதிரி அவங்க கலங்குவாங்க.
ஆ அது ஒண்ணு.
அதுதான் அவங்களுடைய விஷயம்.
சபரியை பத்தி அவங்களுக்கு நல்லாவே தெரியும், எங்கெங்க பேசுவார் எங்கெங்க பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் கனி, இதுதான் இந்த மாதிரி ஒரு ஒரு ஆளையும் படிச்சு வச்சுக்கிட்டு தான் அடுத்த நாள். ஏன் இதை நான் சொல்றேன்னா, திவ்யா மாதிரியான ஒரு ஆள்கிட்ட முத நாள் அழகா உட்காந்து பேசிட்டு மறுநாள் இவங்க இவங்களோட வேலையை காட்டுவாங்க பாருங்க.
காட்டுவாங்க. காட்டுனது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்லியாக பழகி அந்த வாரம் ஃபுல்லாக அவங்க டம்மியாக்கிடுவாங்க.
எஸ்,
அதை வந்து பெருமையாகவும் சொல்லுவாங்க, பாரு என் கூட பழகியே காலிப்பட்ட பத்தியா அதுதான் அப்படின்வாங்க.
அவ்வளோதான்.
சில இடங்கள் அந்த விஷயமும் அவங்க வந்து அவங்க தன்னை அறியாமல் வெளிப்படுத்துவாங்க.
ஆ அது
எப்பயுமே இந்த சீரியல்ஸ் கொலகாரங்களாம் என்ன பண்ணுவானுங்களா, செஞ்சுட்டு நான் எப்பேற்பட்ட திறமைக்காரன்னு சொல்லுவான், அதை காமிச்சிக்கலாம் அவனுக்கு வந்து தாங்காது.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு லூப் போல விட்டு போவோம், அதில் தான் நிறைய பேர் மாட்டுவானுங்க. அதே மாதிரி தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அமித் மேட்டரில் வந்து மாட்டினாங்க.
Yes yes
Amit கூட வந்து பழகிட்டு இருக்கும்போது பாரு உன் கூட சாஞ்சா அவன் வந்து டென்ஷனாக வந்தான்னு வெளிப்படையாக சொல்லி அமித் இது மாதிரி யூஸ் பண்ணாங்க. ஐயோ நான் உடனே சொ- கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னதையே அப்படியே மாற்றி பேசி அதை அதை மூடி மறைக்கிற வந்து ஒரு திறமை வந்து பார்வதிக்கு உண்டு. அதை ரொம்ப அழகாக பண்ணுவாங்க.
yes.
அதுதான் வச்சு ஒரு வீடியோவை பண்ணலாம் அப்படின்றது தான் இங்கே ஒரு மேட்டரை நம்ம பேசிடணும். ஸோ வேற என்ன இது குறித்தான உங்கள் கருத்துக்கள் எதாக இருந்தாலும் அதை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது நன்றி கூறிவிடுவது உங்கள் Jackie Sekar மற்றும்.
Voice over signing off.